Welcome to another episode of சொல்லு.
Vibe with Karthik.
சரி ஓகே, இவங்க வைப்புன்னு சொல்றதுக்குள்ள நமக்கு வயசாகி பூச்சி பிடிப்பேன்.
பூச்சி பிடிப்பேன்.
என்ன ஸ்பெஷல் அக்கேஷன் இன்னைக்கு? நல்லா கம்பீரமா கார்ல ராஜாங்கமா உட்காந்துருக்கீங்க.
என் மருமகள் இங்கேருந்து ஹாஸ்டலில் தங்கியிருந்தா, ரூம் எடுத்து வீடு ஷிஃப்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, அதாவது முறைப்படி.
ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறமும் தனியாக இருந்தால் அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? நீ ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம்.
அதனால வந்து
போதும்மா தனியாக இருந்தது வான்னு சொல்லி அங்கே ரூமில் காலி பண்ணி நம்ம
கையோட கூட்டிட்டு போலான்னு வந்து மாமியாரும் கிளம்பி வந்து விட்டார்கள்.
ஆமாம், ரெண்டு பேரும் வந்து நின்றுட்டு இருக்கிற கவாத்து வாங்கிட்டு
கவத்து
பார்க்கிங்க்கே ஒரு மணி நேரம் சுற்றணும்.
ஆமா. ஸோ துபாயோட எங்க அம்மாவோட பெரிய பிரச்சனை என்னன்னா பார்க்கிங் கண்டுபிடிக்கிறது.
ஆமாம், பார்க்கிங். ஆமாம்,
அதுலயும் எங்க அம்மா முன்னாடியே குறைச்சி தேடி கண்டுபிடிக்கிறது, அதானே?
கண்டுபிடிக்கிறது அதில் விட கஷ்டம்.
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா கரண்ட் போயிடுச்சு வீட்டுக்கு.
சந்தோஷம்.
சந்தோஷம், லைட்டை போட்டுவிடு, மேலே சுவிட்ச் இருக்கு பாரு.
எங்கே இருக்குது? டேய்
சரி, எங்க அம்மா தடவி
போ
லைட்டு போடுறதுக்குள்ள வீடு எஞ்சிரும். இருங்க மக்களே, நானே வரேன், காருக்குள்ளேயே வரேன்.
போ.
எங்கள் அம்மாவுக்கு லைட்டு போட தெரியாத காரணத்தினால் என்ன டேடி நடுவில் வர்றாரு.
ஏன்டா என் பொண்டாட்டி இப்படி இம்சை பண்ற அப்படின்னு கூப்பிட்டு வந்து வச்சுட்டு பாடா படுத்துட்டேடா என் பொண்டாட்டிய.
அதாவது this is my daddy.
ஆமாம்,
ஓ, இப்போ வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்.
அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு மேலே.
அவர் ஃபீல் பண்ற மாதிரி தெரியலையேப்பா.
அவர் பண்ணா என்ன, நான் பண்ணா என்ன, ரெண்டும் ஒன்று தான்.
அதாவது என்ன அப்படின்னா, இந்தியாலே
ஆமாம், நிம்மதியாக சீரியல் பார்த்துட்டு சாப்பிட்டு ஏதோ உங்க கூட நீ அட்டண்டன்ஸ் போடுவேன்.
நைட் வீடியோ கால் பண்ண, அதாவது என்னன்னா வெளியே வந்து அது அவங்களோட செடி கொடிகள், ஷாப்பிங், அதாவது பக்கத்துல ஒரு பாட்டி இருக்கும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம், அவங்க கூட.
ம் ம் ஆமாம், அவங்க கூட.
அப்புறம் ஸோ அந்த மாதிரி வந்து வீட்டில் சுற்றி சுற்றி வெளியே அங்கங்கே போவாங்களா. இப்போ இந்த மாதிரி நான் காரில் கூட்டிகிட்டு வந்து எங்கேயா வெளியே போனால் தான் போகிறதுனால எப்படா இந்தியா தப்பிக்கலான்றதுக்கான ஆப்ஷனை தேடிட்டு உட்காந்துருக்காங்க.
ம் எஸ், எப்பப்போ ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், நீ வேலைக்கு போயிடுற, மருமக இங்கே இருக்கிறா, Abudhabi யில் இருக்கிறா.
ஓஹோ, என்னது
மருமக Abudhabi யில் இருக்கிறா, Abudhabi.
எதுல என்ன என்ன தம்பி அபிதேவி.
நாம் வந்து துபாயில் இருக்கிறோம்.
ஆமா.
ஆ ம் ம்
ஸோ எங்க அம்மாக்கு வந்து எங்க டாடி சொல்றதா சொல்லி எப்படியா டிக்கெட் போட்டுருன்னு இருக்காங்க.
எஸ்,
அனுப்பி வைக்கிறேன், அனுப்பி வைக்கிறேன், அனுப்பி வைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தான். இவ்வளோ நாள் வந்து கல்யாணம் ஆகி இங்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 months ஆக போகுது. ஸ்டில் வந்து இந்து வந்து தனியாக தான் Abudhabi யில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ராஜமாதா வந்து சி இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்றாங்க எங்களை பார்த்து.
ஆமாம், கல்யாணம் பண்ணி ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு எது கல்யாணம்?
கை கீழே இருக்கு.
கரெக்டு தான்.
ம்.
அதனால எதையாவது ஒன்று பண்ணியாவது வந்து
மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஒரே ஸ்டடியாக இருந்தேன்.
ஸ்டெடியாக இருந்து இப்போ கையோட நீ வா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி
ம். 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 வந்திருக்கணும், கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
கூட்டிகிட்டு போக வந்திருக்கோம். ஆமாம், இப்போ மேடம் வந்து பேக்கிங்கில் இருக்காங்க. ஸோ முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் இனிமேல் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் அப்படி ஆக போதா இல்லை வந்து ஏய் அவன் என்ன பண்ணான் தெரியுமா
ம். அப்படியெல்லாம் ஆகாது.
அப்படி ஆகாதா?
இல்லை இல்லை, நல்ல மருமக தான்.
Wow, that's a great certification from my mom.
S. ம்.
And அவள் நல்ல மாமியாருன்னு சொல்லுவாளா?
ம். அது அவளோட பாடு. நான் வந்து ஒன்றும் எந்த பாடும் படுத்துறது இல்லை. அவள் காலையில் போயிட்டு வர அத்தைன்னு கூட சொல்கிறது இல்லை. நான் தூங்கிடுறேன்.
ஏன்னா வந்து இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், இங்கே யூஏல இருக்கவங்களுக்கு துபாய் டு Abudhabi வந்து அவங்க ஆஃபீஸ் வந்து ஆல்மோஸ்ட் 110 கிலோமீட்டர்ஸ்.
அவ ஆமாம். ம் ம். ஆமாம்
இனிமேல் அவங்க வந்து daily up and down Dubai to Abudhabi travel பண்ணுறதா இருக்குது. அப்போ தான் நம்மளாம் ஒன்றா இருக்க முடியும்ன்ட்டு. இது ராஜமாதா மட்டும் இல்லை, அவங்களும் என்ன செஞ்சுட்ருக்காங்க டெய்லி. என்னை நீங்கள் மிஸ் பண்ணலையா, என்னை நீங்கள் மிஸ் பண்ணலையா அப்படின்ட்டு.
ஆமாம், கரெக்டு தானே.
கரெக்டு தான், அப்புறம் என்ன பண்ணுறது?
கல்யாணம் பண்ணி ஆளுக்கு ஒரு மூலையில் இருந்தால் அது நல்லாவா இருக்குது?
வாஸ்தவமான பேச்சு.
ம்.
எங்களுக்கு என்ன ஆசை ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்கணும்ன்ட்டு.
ஆமாம்.
ஸோ ரீசன்ஸ்லாம் என்னென்னா, சேம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது எல்லா பக்கமும். இப்போதைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ மாப்பிள்ளைக்காகட்டும் நானாகட்டும் எல்லோரும் துபாயில் தான் மெயின் வேலை. அண்ட் வீடு அங்கே தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போ வேறு சுச்சுவேஷன் இல்லாதனால இந்து வந்து அப் அண்ட் டவுன் அடிக்கிற மாதிரி இருக்குது. எஸ், அண்ட் மெயினாக அந்த பிளான் கொடுத்ததே அவங்க தான். இல்லை நான் ட்ராவல் பண்ணிக்கிறேன், எல்லார் கூடயும் நானும் இருக்கணும் அப்படின்றனால we have taken this call. Yes, இனிமேல் வந்து என் பொண்டாட்டியும் என் கூட இருக்க போகிறா. ஏ
ஜாலி.
டபுள் ஜாலி. இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் பொண்டாட்டி, அந்த
ஏச்சே.
ஐயோ அப்படி சொல்லலாமா, வீட்டுக்குள்ள சொன்னம்மா.
ஆ. அம்மா, பொண்டாட்டி, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, 5 பேர் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறோம்.
ஆமாம், இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா,
ம்.
இப்படி இருக்க செட்டப்பே இப்படி இருக்குமா அப்படின்னா இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து மாப்பிள்ளையும் மோனியும் வந்து தனியாக வேறு வீடு எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கான ஒரு செட்டப் தான். Because அவங்க எல்லாம் புதுசு. ஸோ எல்லாம் கொஞ்சம் ஒன்றா இருந்து சிட்டி ஃபெமிலியரைஸ் ஆகி அவங்களுக்கான வீடெல்லாம் கொஞ்சம் பார்த்து தேடி அதுக்கப்புறம் தான் வந்து they will move. அது வரையும் இந்த செட்டப் இருக்கும். மேபி இன்னொரு 2-3 மந்த்ஸ் அதுக்கப்புறம் வந்து they will move. அதுக்கப்புறம் நான், என் தாய், அதுக்கப்புறம் என் மனைவி, இதுதான் வந்து ஆக்சுவல் செட்டப். அப்படியே பார்ப்பாங்க. சொல்லு.
அதுலேயும் 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி கோயம்புத்தூர் கிளம்பிடுவேன்.
நான் சொல்வதே உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
போயிட்டு உண்மை உண்மை தவிர. ஆமாம்
என்னை 2 மாதம் ஒப்பந்தம், என்ன ஒப்பந்தம் போட்டு தான் வந்திருக்கோமா நானியும்.
ஆமாம், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி என்னை அனுப்பிச்சி வச்சிடணும். அங்கே ஒரு 2 மாதம் இருந்துட்டு தான் வருவேன். நான் வீடு வாசலெல்லாம் அப்படியே விட்டுட்டு வர முடியுமா?
ஸோ இவங்களுக்கு வந்து அங்க இருந்தா அப்படின்னுவாங்க, இங்க வந்தா அப்படின்னுவாங்க.
ம்.
அவன் வந்து எப்படிதான் ஏதோ ஒண்ணு வேணும்னா ஒண்ணு இழந்துதான் ஆகணும்.
அப்படியெல்லாம் எனக்கு முடியாது.
இப்போ சில டைம் எனக்கு தோணும், நமக்கு வந்து ஏன் சில விஷயங்கள்லாம் நம்ம இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கோம்னு.
நீ தனியாக இருந்தா இப்போ.
வேற எனக்கு எங்க இருந்தும் வரல, எங்க இருந்தா வந்திருக்கு. பிடிவாதம். ஆமா, சண்டை போட்டாலும் அப்படிதான், 2 நாள் 3 நாள் பேச மாட்டாங்க, நம்மளா போய் கெஞ்சணும்.
ஆமாம். பின்ன உனக்கு அப்படி இருந்தால் பெத்தவன் நான். என் புருஷங்கிட்டே நான் வெளியே போய் கெஞ்ச மாட்டேன். தவறாக வந்து பேசின வரைக்கும் பேச மாட்டேன்.
அது வந்து பெண்களினுடைய, அது வந்து எப்படி சொல்றது, கடவுள் படைப்பு அப்படி.
ம். பெண்கள்னா அவ்வளோ கேவலமா?
கேவலம் இல்லை, அவ்வளோ கெத்து.
கெத்தா இருக்கணும். ம்.
என்ன ஆனாலும் பசங்க தான் வந்து கெஞ்சணும்.
ம்.
சாரி டேடி, எனக்கு புரியுது.
நீ வந்து நேற்று கெஞ்சினில்ல அம்மான்னு.
2 நாள் சண்டைங்க, நான் தான் போய் கெஞ்சி கதறி பேச வச்சேன்.
என்ன? ம். நான் பாட்டு சிவனே நின்றுக்குவேன். இன்னும் ஒரு வாரம் பேசலைன்னாலும் பேசாமல் இருப்பேன். சாப்பிட்டோமா, டிவி பார்த்தோமா, தூங்கினோமா, பிரச்சனை இல்லை.
எனக்கு புரியுது டாடி, நீ என்கிட்ட வந்து புலம்புவாரு, ஏய் உங்க அம்மாவை டீ வைக்க சொல்லு, காஃபி வைக்க சொல்லு அப்படின்னு.
ம்.
அப்ப எனக்கு புரியல, இப்பதான் புரியுது.
புரியுதுல்ல?
ஸோ இது வந்து கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் பெண்கள்.
பெண்கள்.
காலம் ஃபுல்லாக நாமளும் இப்படிதான் வாழணுன்றது ஆண்களினுடைய.
நாளைக்கு உனக்கு இதே மாதிரி வரும். இல்லை உன் ஒய்ஃபுக்கிட்ட சொல்கிறேன், அவளுக்கு சண்டை வந்தால் என்ன இவங்ககிட்ட பேசாட்டி அவனா பேசட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வரும்.
இந்த எபிசோடை பார்த்து இந்து தீய எண்ணங்களை மனதில் பதிய வைக்க வேண்டாம் என்று மிகவும் மிக மிக தாழ்வியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அது
ஒருத்தங்களை சமாளிக்கிறது, ஒருத்தங்களை கெஞ்சி பண்றது, அம்மாக்கு பண்ணா பொண்டாட்டிக்கும் பண்ணலாம், தப்பு இல்லைங்க.
ரெண்டையும் ஒன்றா வச்சுன்னா ரெண்டு பக்கமும் நீ மாட்டிட்டு விளாடணும். அதுதான் மெயின்.
அப்படி கிடையாது. இப்பதான் நீ மருமகன் நல்லவன் சர்டிஃபிகேட் போட்டு,
இல்லை நல்ல மருமக தான், நான் ஒன்றும் மோசம் இல்லை. அவளே நீ நல்ல மாமியான்னு தான் சொல்லுவாள். இப்போதான் ஆரம்ப ஸ்டேஜு.
டே இவங்களே நம்மளை வந்து பஞ்சாயத்தில் திட்டுருவாங்க போல இருக்கு, நான் என் பொண்டாட்டி கூப்பிடுறேன்.
அதான் போய் கூப்பிடு.
அந்த அளவுக்கு நானும் வச்சுக்க மாட்டேன்.
அது தெரியும்.
எங்க டாடி சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி உன்னை மேனேஜ் பண்ணணும். அதே மாதிரி அவர் உன்னை மேனேஜ் பண்ணதை பார்த்து பொண்டாட்டி எப்படி மேனேஜ் பண்றதுன்னு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். மறுபடியும் கரண்ட் போயிடுச்சுங்க.
அவரு எதையுமே கண்டுக்க மாட்டார். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாரு.
Thank you daddy, எங்க இருந்தாலும் நீங்க வாழ்க மேல.
ம். ம்.
யாமி, இத்தாத்தாச்சோட பில்டிங்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன தோணும்?
ம். ம். என்ன தோணுது? ஒரு ஆள் கூட ஏன்னு கேட்குறக்கு ஆள் இல்லாத இடத்துல மாட்டின மாதிரி இருக்குது எனக்கு.
அடி இங்க ஏன் நாங்களாம் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றியா?
நீ பக்கத்து வீட்டில் யாரும் இல்லை, பார்த்தாக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, ஒரே தமிழ். நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஊர்லன்னா வெளியில் போனால் என்னங்க மோனிசாம்மா கடைக்கு போகிறீங்களாம்பாங்க.
ஏன் கார்த்திமான்னு கூப்பிட மாட்டாங்களா?
எல்லாம் மோனிசாம்மா தான்.
ஏன்?
கார்த்தி அம்மா, கார்த்தியா வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு துபாயில். அதனால் மோனிசாம்மா தான்.
அதனால இப்ப நீ மோனிஸ் அம்மாவா?
எங்கே என் மருமகளை காணோம் இன்னி.
நம்ம ரெண்டு பேரும் பைத்தியம் மட்டும் சுற்றிட்டு இருக்கிறோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனுதடி.
ம் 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 அப்படிதான்.
என்னன்னா எலி காயலாம்,
ம் எள்ளு எண்ணெய் காயலாம், எலி புழுக்க எதுக்கு காயுது?
அந்த மாதிரி நான் என் பொண்டாட்டிக்கு வெயிட் பண்ணலாம், நீ ஏன்?
ஆ வெயிட் பண்ணேன்.
சரி வா.
சிவனே இருந்தவளை துணை கூப்பிட்டு வந்து இப்படி ரோடெல்லாம் ரவுண்ட் அடிக்க வச்சிட்ருக்கிறேன். மணி என்னாச்சு இப்போ?
ஏமா நீ தானமா சொன்ன மாமியார் மருமகளை விட்டு தனியா, ஐ மீன் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து தான் இருக்கணும், வா போய் கூட்டிட்டு வரலான்ட்டு.
மணி எவ்வளோ அது? ஆமாம்.
அப்போ வா என் கூட சேர்ந்து நீயும் காய். ஸோ Abudhabi யில் எலக்ட்ரா ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். எங்கள் மேடம் என் பொண்டாட்டி இந்த பில்டிங்கில் தான் இருந்தா.
ம்
இப்போ நாங்கள் டின்னர் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கோம். So here it is.
கஸ்டமரே வர மாட்டாங்களா?
Hi, வந்துட்டாங்க ஃபைனலி. ஒருத்தி வாய் ஒரு பக்கம் சைடு ஒதுக்கிட்டு சாப்பிட முடியாமல் எக்ஸ்ட்ரா உள்ளே தள்ளிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதான் போய் தூங்குனா காலையில் எந்திரிக்கிறது கஷ்டம்தான்.
கஷ்டம் இல்லை ஒர்க்கிங் உமனோட இது. ஏன் மம்மி
ம்
கஷ்டம்தான். ஆனா பெண்களால பண்ண முடியாதுன்றது எதுவுமே இல்லை. ஸோ அதனால எல்லாமே
இப்போ என்ன நான் சிங்கப்பெண்ண பிஜிஎம் போட சொல்லிட்டா?
ம்
சிங்கம் எழுந்து வா அதானே
ம்
எங்கள் அம்மா சொல்லிட்டு வந்துட்டு இருந்தது. பாவம் இல்லை அவன் காலையில் அவ்வளோ நேரம் எந்திரிச்சு.
ம்.
ஏன் மம்மி என்ன சொல்லிட்டு இருந்த?
ம் காலையில் எந்திரிச்சு குளித்து ரெடியாகி 6 மணிக்கு போய் வண்டி பிடிக்கணும். சரி நைட்டு அதுக்குள்ளார என்னென்ன எல்லாம் செய்யணுமோ கூட மாட செஞ்சு அது பேக்கிங் பண்ணி கஷ்டம்.
ம் சல்யூட் இந்தோ.
சல்யூட் சல்யூட் டு அத்தை.
ஏ சல்யூட் அத்தையா எதுக்கு?
ஆமா, நானாச்சும் 6:45 பாவம் அவங்க 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிருக்காங்களா?
ஓ மம்மி, உன்னோட பழைய கால வாழ்க்கையை பற்றி பேசி கொண்டிருக்கிறாள் அவள்.
ஆளாக 6 மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
ஏங்க
மாமா ஹெல்ப் பண்ணுவான்.
எல்லாம்
ஏய் ஏய் மாமா ஹெல்ப் பண்ணுவார்னு உடனே இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு இருக்க.
சொல்லிக் கொடுங்க கொஞ்சம் வரும்.
பருப்பெல்லாம் போட்டுருவேன் குக்கரில்.
ஆ
பருப்பெல்லாம் போட்டு தக்காளி என்னென்ன போடணுமோ ஜீரகம் பூண்டு எல்லாம் போட்டு மூடி வச்சிருவேன்.
ஆ
5:30 மணிக்கு எந்திரிச்சிடுவார். வர காப்பி குடிச்சிட்டு பற்ற வச்சு 6 மணிக்கு எழுப்புவார், எந்திரி.
இப்போ நீ என்ன பண்ணுறன்னா, நீயும் அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டு என்னை ஹெல்ப் பண்ணனா நானும் வந்து
ஒரு 5 மணிக்கு உங்களை எழுப்புறேன். ஓகேவா?
கூடிய சீக்கிரம் அந்த நாளும் வரும், நானும் சமைச்சு தருவேன். ஏன் மாமி
ம் இப்படி கொஞ்ச நாள் போனால் செய்யணும்.
ம், அதெல்லாம் செய்வாரு.
ஒரு குட்டீஸ் வந்துச்சுன்னா
உடனே நீ அங்கே போகாத குட்டீஸ் கிட்டீஸ்லாம் சாப்பிடு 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 உடனே குட்டீஸ் தான்.
குட்டீஸ் யார் பார்த்துக்கிறது? நீ பார்த்துக்கிட்டா தான் நான் வேறு ரெடி பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகக்கூடாது.
அப்போ நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்க? இந்த மாதிரி குட்டீஸும் பார்த்துக்க மாட்ட.
இல்லை சொல்லுங்க, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க நீங்கள்?
நான் என்ன பண்ணுவேன், ஒப்புக்கு சப்பானி தான் நான். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனால் இன்னும் கொஞ்சம் இதாகிடுவேன், ஒப்புக்கு சப்பானி ஆகிடுவேன்.
எதாயிடுவேன் ஆக்சுவலாக இப்போவே எங்கள் அம்மாவுக்கு எது பாரு, இந்த பாட்டிலை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே விட்டுருவோம்.
ஏய் பார்த்து
அம்மா பார்த்துமா, ஐயோ ஏய் தட்டி விடு, எதுக்குமா அப்படி?
பார்த்து இந்தாங்க, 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 பார்த்து.
அறிவு இருக்குதா அவனுக்கு?
அது இருந்திருந்தா ஐயோ
தண்ணி குடிக்கும் போது
என்னது?
அது இருந்திருந்தா நான் அப்படி சொல்லலாமா?
கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டியா? சொல்லு, வந்துருச்சு, தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, வாயில் வர மாட்டேங்குது.
பாருங்களேன்,
இப்போ எதுக்கு எச்ச துப்பி விளையாட்டேன் என் மேலே?
ஏய் அமைதியா இருடா.
வச்சுக்கோங்க.
எங்கள் அம்மாவெல்லாம் இப்போவே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எதாவது சொன்னாலுமே
அதெல்லாம் அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. என்கிட்ட நீங்க காமெடி பண்ணனால தான் சிரிச்சாங்க.
நானும் பார்க்குறேன். குழந்தை வளர்ப்பது எப்படி என்று உன்கிட்ட இருந்து கிளாஸ் எடுக்க தான் போகிறேன் நான். இதே மக்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன். ஓகே,
என்னால் முடிஞ்சது தான் செய்ய முடியும்.
அதாவது மணி 10:45.
ம்.
அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னா என் அம்மா, அதாவது என் மாமியாரை கூப்பிட்டு போய் நான் வாழ்ந்த வீட்டை காட்டியா அவன்ட்டு ஒருத்தி
எஸ், இதுதான் நான் வாழ்ந்த கோட்டை.
கோட்டையா மா இத்தனோண்டு பெட்டு போட்டிருப்பாங்கம்மா, அதில் படுத்துட்டு இருந்தாமா.
கோட்டை. சரி.
நம்ம ரூம் பார்த்தல போன வருஷம் வந்து.
ம், அதே தான்.
ஸோ அதாவது எங்கள் அம்மாவுக்கு என்னன்னா வருஷம் வருஷம் வந்து, ஆமாம் கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா அவங்க கொஞ்சம் நீட்டாக வச்சிருப்பாங்க.
ஆனா நாங்க கொஞ்சம் நீட்டா வச்சிருப்போமா, எங்களுதெல்லாம் கொஞ்சம் நல்லா பளபளா
ம்,
வருஷம் வருஷம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஒரு வீடாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் வேலை. யாமி
ஆமாம். அடுத்த வருஷம் எந்த வீடோ தெரியல.
அடுத்த வருஷம் எந்த வீடோ தெரியலையா? நம்ம மோனி வீடு.
ம். ஆ, மோனி வீடு போயிடுவா.
மோடி வீடு.
இதுதான் என் ஆள் வாழ்ந்த வீடு, வசந்த மாளிகையா?
வசந்தம் நாளைக்கு.
பேக் பண்ணி எல்லாமே இங்கே வச்சுட்டேன்.
ஓகே, இங்கே நான் ஸ்டாப்பு. உள்ளே வரலாமா?
இருங்க இருங்க, கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம், வராது அங்கே.
இருங்க இருங்க.
என்னை கூட்டு போவேன்.
இது அப்படியே இது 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 அவங்களுடைய
இதெல்லாமா?
ஆத்தி என்னடி இது?
பாக்ஸு,
இப்போ 2 ட்ராலி பார்த்தீங்களா மக்களே, அது இல்லாமல் இன்னும் இவ்வளோ இருக்கும்.
அந்த ஒரு பாக்ஸ் இருக்கு.
என்னது அந்த ஒரு பாக்ஸ் இருக்கா?
உள்ள வேற கொஞ்சம்
அம்மா எப்படிம்மா தூக்கிட்டு போகிறது?
அப்புறம் எல்லாம் வச்சு.
ஹாய், ஃபைனலி கிளம்பியாச்சா?
ஹாய். எஸ்.
ரொம்ப அழகா இருக்கீங்களே பார்க்க.
எப்படி?
அதாவது இவ்வளோ 7.5 வருஷம் நான் இருக்கேன்ல, என்கிட்ட ஒரே ஒரு ட்ராலி மட்டும்தான் இருக்கு வீடு காலி பண்ண சொன்னான்.
ஆ, ஆமாம். நீ பையன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சீட்டில் 2 லக்கேஜ் இருக்குது, ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று இது.
ம்.
அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சீட் ஃபுல்லாக ஒரு 4-5 ட்ராலி இருக்குது, 3 ட்ராலி வச்சாச்சு. பின் சீட்டில் 2 அட்டை போட்டி, 2 பேகு. இப்போ என் ஆள் எங்கே ஒரு நிமிஷம் இருங்க. இதோ இங்கே எப்படி உட்கார இடம் இல்லை, எப்படி மடியில் கொண்டு வரியா?
ஏய் இங்க உட்கார இடம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துருவேன். பார்த்து பத்திரமா எனக்கு துபாயில விட்டுருங்கோ.
துபாயில் விட்டுருங்களோ? வா சரிங்க,
ஆமா, இதுதான் லக்கேஜ்.
ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு உங்களை நினச்சா. கிளம்பலாமா?
ஓகே.
ஓகே, அடுத்தது
மீண்டும் உங்களை
ஒரே ஒரு ஆள் கொடுத்து நடத்துறதுக்கு இத்தனை ஜாமான்.
ஸோ மீண்டும் சொல்லிடு.
மீண்டும் உங்களை
உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும்.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஆனால் இங்கு இல்லை.
இனிமேல் அனைத்தும் துபாயில் தான், அதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இனி இங்கே முடிஞ்சது ஜோடி. டாட்டா பாய் பாய், எல்லாத்துக்கும் பாய்.
பாய் பாய் சொல்லிடு.
நம்மளை யாருக்குமே தெரியாது.
அம்மா, ரோட்ல இருக்கவங்களுக்கு இல்லம்மா, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
ஓ சரி, பாய் பாய்.